தூத்துக்குடியில் மீன்களை பதப்படுத்தி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் நிறுவனம் புதூர் பாண்டியாபுரம் பகுதியில் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தில் தமிழகம் மட்டுமல்லாமல் பல்வேறு பகுதிகள், வெளி மாநிலங்களைச் சார்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று இரவு பதினோரு மணி அளவில் அந்த ஆலையில் அமோனியா கேஸ் சிலிண்டர் வெடித்து விபத்துக்கு உள்ளானது. இதன் காரணமாக மீன் பதனிடும் நிறுவனம் முழுவதும் அமோனியா வாயு பரவியது. இதில் அங்கு ப பணியில் இருந்த தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளை பகுதிகளைச் சார்ந்த பெண்கள் மற்றும் வெளி மாநிலத்தைச் சேர்ந்த பெண்கள் மூச்சு திணறல் ஏற்பட்டு மயக்கமடைந்தனர். மூச்சு திணறல் மற்றும் கண் எரிச்சல் போன்ற உடல்நிலை பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். பாதிப்படைந்த பெண்களை மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை பெற்று வருகின்றனர்.